வியாக்ராதிரூட க்ஷிப்ரப்பிரசாதி பகவான் ஐயனையப்ப சுவாமியே.
சபரிமலைக்கு மாலை போட்டுண்டு யாத்திரைக்கு தயார்படுத்தின்னுட்டோம் அப்படின்னாலே பலவிதமான கட்டுப்பாடுகள் சொல்லப்படுறது. இதுல பலரும் பலவிதமான விஷயங்களை சொல்லி நிறைய பேருக்கு பயம் கூட ஏற்படும். ஐயோ சபரிமலைக்கு போனோமா, இப்படியெல்லாம் பண்ணணுமாமே, கண்டிப்பா annadhanam பண்ணி ஆகணுமாமே, கண்டிப்பா கன்னி பூஜை வீட்டுல வச்சுட்டே ஆகணுமாமே, இப்படின்னு பயந்து போயே நிறைய பேர் தப்பான ஒரு வழிகாட்டுதல்னால என்ன பண்றதுன்னு தெரியாமல் வழிமாறி போகக்கூடிய ஆட்களும் இருக்கா. annadhanam ரொம்ப விசேஷம். ஏன்னா பகவானுக்கு, ஐயப்பனுக்கு அன்னதான பிரபு அப்படின்னு தான் பேரு. பகவான் எதுல திருப்தி ஆறானோ இல்லையோ, தன்னுடைய பக்தர்களுக்கு கிடைக்கக்கூடிய உணவுல சுவாமி திருப்தி ஆறானோ. எவ்வளவு பூஜை பண்ணினாலும், எவ்வளவு யாத்திரை நம்ம போனாலும், எவ்வளவுதான் சுவாமி தரிசனம் பண்ணினாலும் அந்த அன்னதானத்துல பகவான் திருப்தி ஆறான். ஐயப்பன்மார்களுக்கு பண்ணக்கூடிய அன்னதானத்துல ஏதாவது ஒரு ரூபத்துல அந்த சுவாமியும் வந்து அந்த உணவை எடுத்துக்கிறான் அப்படிங்கிறதான் நமக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை. அந்த annadhanam அப்பேற்பட்ட ஒரு விசேஷமான ஒரு விஷயம். ஏன்னா எந்த தானம் கொடுத்தாலும் ஒரு மனிதனுக்கு திருப்தி ஏற்படாது. தங்கமே கொடுத்தாலும் கொஞ்சம் கூட கொடுத்துருக்கலாமே அப்படின்னு தோணும். பணம் கொடுத்தாலும் இவ்வளோ கொடுத்துட்டாலும் இன்னும் கூட கொடுத்தா என்ன அப்படின்னு தோணும். இந்த உணவு மட்டும்தான் ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ சாப்பிட முடியுமோ அவ்வளோதான் சாப்பிட முடியும். போதும்னு ஒரு மனுஷன் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் சாப்பாடு மட்டும்தான். வேற எது கொடுத்தாலும் போதாதுன்னு தான் சொல்லுவான். அதனால்தான் தானங்கள் எல்லாம் சிறந்தது அன்னதானம்னு சொல்லியிருக்கோம். கஜதுரக சகசிரம் கோகுலம் கோடி தானம் கனக ரஜித பாத்திரம் மேதினி சாகராந்தம் உபயகுல விசுத்தம் கோடி கன்யா பிரதானம் நகி நகி பகுதானம் annadhanam சமானம் அப்படின்னா, கஜதுரக சகசிரம் கோகுலம் கோடிதானம், 1000 யானைகளையும் 1000 குதிரைகளையும் தானம் பண்றதை விட கோதானம், விசேஷமான பசுமாடு, சகல தேவதைகளும் கூடியிருக்கக்கூடிய கோதானத்தை கோடி பசுமாடுகளை தானம் பண்றதை விட கனகரஜித பாத்திரம், தங்கத்தாலையும் வெள்ளியாலையும் இருக்கக்கூடிய பாத்திரங்களை இந்த மேதினி சாகராந்தம், இந்த உலகம் எவ்வளவு பெருசோ அவ்வளவு பெருசு கடல் அளவு தானம் பண்றதை விட உபயகுல விசுத்தம், நல்ல குலத்தில் பிறந்திருக்கக்கூடிய கன்னி பெண்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, கோடி கன்னி பெண்களுக்கு நம்ம கல்யாணம் பண்ணி வச்சா எவ்வளவு புண்ணியம் கிடைக்குமோ, இதெல்லாம் நகி நகி பகுதானம், இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. எதுக்கு முன்னாடி? அன்னதானத்துக்கு முன்னாடி. annadhanam பண்றது அவ்வளவு உசத்தியான ஒரு விஷயம். ஐயப்பன் அதனால்தான் அன்னதான பிரபு அப்படின்னு அவனுக்கு பேரு. எல்லாருக்குள்ளேயும் அந்தர்யாமியா அந்த சாஸ்தா தான் இருக்கான்னு வேதமே சொல்றது. அந்த அந்தர்யாமியா இருக்கக்கூடிய அந்த சாஸ்தா மனிதனுக்கு எப்ப திருப்தி ஏற்படுறதோ அந்த அன்னதானத்துல சுவாமியும் திருப்தி ஆறானோ. இப்ப மாலை போட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஐயப்பன்மார்களும் annadhanam பண்ண வேண்டியது அவசியம். அதுக்காக நமக்கு வசதி இல்லாத போது நான் கடன் வாங்கி annadhanam பண்றேன், 100 பேருக்கு சாப்பாடு போடுறேங்கிறது அவசியம் இல்லை. ஒரு ஐயப்பனுக்கு அல்லது ஒரு ஏழைக்கு உண்மையிலேயே பசிக்கக்கூடிய ஒருத்தனுக்கு நம்ம உணவு வாங்கி கொடுத்தோம்னா அதுதான் உண்மையான annadhanam. வீட்டுல கடன் வாங்கி இத்தனை பேரையும் கூப்பிட்டு சாப்பாடு போட்டு தான் annadhanam பண்ணணுங்கிறது அவசியம் இல்லை. நம்முடைய வசதி வாய்ப்புகள் எவ்வளவு இருக்கோ அதை அனுசரித்து நம்ம annadhanam பண்ணலாம். முடியாத ஒருத்தனுக்கு பண்ணினாலும் அது annadhanam தான். அதுதான் உண்மையிலே பகவானை போய் சேர்றது அப்படின்னு தான் பெரியவர்கள்லாம் சொல்லக்கூடிய விஷயம். ஐயப்பன் விரதத்துல எத்தனையோ அற்புதங்கள், தொடர்ந்து பார்ப்போம். swamiyae saranam ayyappa.
சுவாமியே.